சற்றுமுன் வெளியான தகவல், 1 கோடி வரை கடன், 30% மானியம். தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள முக்கியமான அறிவிப்பு. அது என்னன்னு சொல்ல பார்க்க போகிறோம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது சுதந்திர தின உரையில் ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்களுக்கான முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் குறித்தான அறிவிப்பை வெளியிட்டார். இந்நிலையில் இந்த திட்டத்திற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக தமிழ்நாடு அரசு ஹேப்பி நியூஸ் ஒன்று வெளியாகியுள்ளது. பொதுமக்களின் நலனுக்காக பல்வேறு விதமான திட்டங்களை தமிழ்நாடு அரசு அறிமுகப்படுத்தி செயல்படுத்தி வருகிறது. மகளிர் உரிமைத் தொகை, மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து வசதி என அரசு கொண்டு வந்துள்ள திட்டங்கள் அனைத்தும் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இந்நிலையில் தமிழ்நாடு அரசு முதல்வரின் காக்கும் கரங்கள் என்ற புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. முன்னாள் இராணுவ வீரர்களின் நலனுக்காக முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டத்தின் கீழ் முன்னாள் இராணுவ வீரர்கள் தொழில் துவங்குவதற்கு 1 கோடி கடன் பெறலாம். முழு வீடியோ லிங்க் கீழே இருக்க, கிளிக் பண்ணி பாருங்க.